வணக்கம். ஜெயங்கொண்டம் அருகே இடக்கண்ணி கிராமத்தில் ஸ்ரீ பூர்ணகலா புஷ்கலா சமேத ஐவர்பாடி ஐயனார் திருக்கல்யாணம். இடக்கண்ணி கிராமத்திலிருந்து திருமணமாகி வெளியூருக்கு சென்ற பெண் பிள்ளைகள் சீர்வரிசை எடுத்து வழிபாடு. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் தாப்பலூர் அருகே உள்ள இடக்கண்ணி கிராமத்தில் உள்ள நல்ல சேவுக ஐயனார் என்று அழைக்கப்படும் பூர்ணகலா புஷ்கலா சமேத ஐவர் பாடி ஐயனார் கோவிலில் கடந்த ஆண்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றதை தொடர்ந்து நாற்பத்தி எட்டாவது நான் நாளன்று மண்டலாபிஷேக நிறைவு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக பூர்ணகலா புஷ்கலா சமேத ஐவர் பாடி ஐயனாருக்கு திருக்கல்யாணம் நடைபெற்றது. அதே நாளில் இந்த ஆண்டும் ஸ்ரீ பூர்ணகலா புஷ்கலா சமேத ஐவர் பாடி ஐயனாருக்கு திருக்கல்யாணம் நடைபெற்றது. இதையொட்டி ஐவர் பாடி ஐயனாரை குலதெய்வமாக கொண்ட குடும்பத்தில் இருந்து வேறு குடும்பத்திற்கு திருமணமாகி சென்ற பெண்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் விமரிசையாக சீர்வரிசை எடுத்து வந்தனர். சிறப்பு வேள்விகள் நடைபெற்றது. வேத மந்திரங்கள் முழங்க மங்கள வாத்தியங்களோடு சிறப்பு ஆராதனைகள் நடைபெற்றன. இதைத் தொடர்ந்து அருள்மிகு பூர்ணகலா புஷ்கலா ஐயனாருக்கு திருக்கல்யாணம் நடைபெற்றது. மாங்கல்ய தாரணம் செய்து வைக்கப்பட்ட போது அங்கு கூடியிருந்த பக்தர்கள் சரண கோஷங்களை எழுப்பினர். பின்னர் குலதெய்வ வழிபாடு குழுவினர் சார்பில் திருமண விருந்து நடைபெற்றது. நிகழ்ச்சியில் இடக்கண்ணி கிராமத்தில் இருந்து பல்வேறு ஊர்களுக்கு திருமணமாகி சென்ற அனைத்து பெண்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் மற்றும் இடக்கண்ணி, அன்னங்காரம்பேட்டை, குறிச்சி, தாப்பலூர் உள்ளிட்ட சுற்றுப்புற கிராமங்களில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
பரமேயமன்னோ ஹரிஹி ஓம். சாந்தி சாந்தி. சரண்யே த்ரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.